எம்பி எம்எல்ஏக்கள் வழக்குகளை விசாரிக்கும் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு தற்போது தயாநிதி மாறன் தொடர்ந்த வழக்கு விசாரணைக்கு வந்திருக்கிறது. இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது வழக்கிலிருந்து விடுவிக்க கோரிய மனுவை திரும்ப பெறுவதாக எடப்பாடி தரப்பு தெரிவித்திருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைகிறார். ரமேஷ்குமார், விவரங்கள்.
கூட்டணி கட்சி வேட்பாளரான தேமுதிக வேட்பாளர் பார்த்தசாரதியை ஆதரித்து வந்து பிரச்சாரம் செய்த அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மத்திய சென்னை எம்பியாக இருந்த தயாநிதி மாறன் வந்து தொகுதி மேம்பாட்டு நிதி முறையாக செலவிடவில்லை என்று அந்த தெரிவித்திருந்தார். இந்த பேச்சுக்கு மறுப்பு தெரிவித்த தயாநிதி மாறன் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அவதூறு வழக்கு ஒன்றை தொடர்ந்திருந்தார். அதுல வந்து உண்மைக்கு மாறாகவும் தன் பெயருக்கும் புகழுக்கும் களங்கம் கற்பிக்கும் வகையில தவறான குற்றச்சாட்டை பழனிசாமி கூறியுள்ளதாக குறிப்பிட்டிருந்தார். இந்த வழக்கு சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் இருக்கக்கூடிய எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்கை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்தில் நீதிபதி ஜெயவேல் முன்பு ஏற்கனவே விசாரணை வந்தபோது எடப்பாடி பழனிசாமி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் வந்து இதுல வழக்கிலிருந்து தன்னை விடுவிக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்திருந்தார். அந்த விடுவிக்க கோரிய மனு வந்து விசாரணைக்கு உகந்ததல்ல என்றும் வழக்கை வந்து அந்த மனுவை எண்ணிடக்கூடாது, எனவே இந்த மனுவை ஏற்கக்கூடாது என்று தயாநிதி மாறன் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் விவேகானந்தம் கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். இந்த நிலையில் தான் இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது எடப்பாடி பழனிசாமி சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் ஒரு மெமோ என்று சொல்லக்கூடிய ஒரு மனு ஒன்றை தாக்கல் செய்து அந்த மனுவை நான் விடுவிக்க கோரிய மனுவை திரும்பப் பெறுவதாக தெரிவித்தார். இதை எடுத்துக்கொண்ட நீதிபதி அந்த மனுவை திரும்பப் பெற அனுமதித்து இந்த வழக்கின் அடுத்த கட்ட விசாரணைக்காக அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதிக்கு வழக்கு விசாரணை ஒத்திவைத்திருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.